என் சிங்கத்தை எடுங்கடா, அதுதான் படியலக்கம் பறந்தாமே. மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாச சந்தனமோ என் பாட்டே ஆண்டசாமி நின்று விளையாடுதடா கண்ணூத்து கிராமத்திலே. அடந்த மலையழகா அடந்த மலையழகா நீ ஆர்ப்பரிக்க இத்தி மரம் தாம் படுக்க. சேகரு பூஜாரி சேகரு பூஜாரி வீட்டு கதவு ஓட்டது ஆசாரி. உனக்கு அரும்பு குறையாது கருப்பை வச்சண்டா ஒரு கால கண்ணூத்து எல்லையில. நாடகத்தை நிப்பாட்டுறீங்களா போலீஸா இல்ல கிரைம் போலீஸா? என்னப்பா பிரச்சனை? உங்க ஊர்ல இடம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்மேட். இங்க நல்லா இருந்த நாடகத்தை கெடுத்து விட்டிய தூய்மையை குடிக்குமேனே. எல்லைக்கு அதிகாரி எஜமான வணங்கி என் மொட்டா கோபுரம் முனியை அவை கொஞ்ச நேரம் வந்துறங்கி உச்சி நல்ல நேரம் எப்போ கலங்கடியா நொண்டி சாமி வடுக்க. டூட்டி முடிஞ்சு அங்கே உட்காரு, அவ்வளவுதான். நீ படுத்துற ஓலைய குறிவாக்க ஒருத்தரையும் காணா. அட மருதங்குடி மருதுடைய ஐயனாரு கிளப்புதுடா செங்குதுரை. உனக்கு நாலு காலு பாய்ச்சலா எப்ப கண கொண்ட பூதா உனக்கு காவலா. என் மருதங்குடி மருதுடைய ஐயனாரே எந்தினி.
என்ன சாமி வருது? நோத்தாவோட சாமி. டே, எந்த ஊர்லயா சாமி இப்படி வருமாடா? குளிர் காய்ச்ச குடிச்ச மாதிரி. உட்காருப்பா. இது என்னடா அது மாவளக்கு எடுக்கிற மாதிரி. உட்காருப்பா. இதுக்கு தானே போன மேடையில தூக்கி போட்டு பொழந்தேன். யாப்பு உப்பு ஜோப்பு ஜோலியை முடிச்சிருவேன். ஜோலியை முடிச்சே ஒரு உன்னை நத்தம் தாண்ட விட மாட்டேன். மரியாதையா உட்கார்றா. வேலிக்கருவம் உள்ள வெட்டி
வேலி கருவ முள்ள வெட்டி வேலியா சாத்தனம் பூசாரி நான் மாலையை போட்டுக்கிறேன். மரியாதை தெருத்தல இன்னாம அறியாது.
எவனாவது மாலையை உதறுவானா?
எறும்பு
என்னது
எறும்பு எறும்பு உங்களை காமிச்சு போட்டு பார்த்தா மாலையை காணாம
மாலை தாண்டா அது.
மாலை
மாலை எனக்கு போடுப்பா. ஏண்டா மாலை ஓட வர்றியா? மாட்டுக்கு மூக்கண கயிறு போட வர்றியா? இதுக்கு தானே போன மேடையில மூக்கந்தல்ல அரைஞ்சேன். போடு. ஏலே என்னடா கேதத்துக்கு தாலி மாலை ஓட்டுற மாதிரி உட்காரா.
பூசாரி
என்னடா அது?
தண்ணியோட வந்திருக்கேன்.
உட்கார்.
கப்பு எதுக்கு?
ஏண்டா அது என்ன
கப்ளிங் இருக்கு வேணுமா? கப்ளிங் ஓசு ரெண்டு ஆகல.
எறும்பு ஊறுது.
நல்லா கடிக்கட்டும்.
சொல்ல விடுப்பா.
சொல்லுப்பா. இருப்பா, சூடத்தை குறைக்கிறேன். ஒத்தையடி பாதையிலே
ஏலே சூடம் போடுறியா மூட்டம் போடுறியா? மூடு சூடமா பத்த வைப்பாங்க.
உங்க புடுக்க காமிங்க. ஆடி மாதம் காத்தடிக்க.
ஏலே காத்தடிச்சு முடிஞ்சு உட்காரு மயிர் மைனே. ஏய் சூடத்தை கொடுத்த பத்தி வச்சிடாதா.
யூடியூப் பாருங்க, நல்லா கொடுக்குங்க. அடுத்து வரும்போது 3 பேரும் சேர்த்து 10 பேரா வரணும். இவ்வளோ ஆள் பத்தாது.
உட்கார்றா மயிறு அரைஞ்சுடுவேன்.
ஐயோ நீங்களா? இன்னைக்கு என்ன கிழமை?
செவ்வாய்க்கிழமை. 12 மணி என்ன பூஜாரி நீ?
நான் வர்ற வெள்ளிக்கிழமை வந்து பாத்துக்கிறேன்.
இல்ல ஒண்ணும் செய்யல வாடா. எனக்கு எனக்கு
இது எதுக்கு நானே செஞ்சுக்கிறேன்.
என்ன செய்ய போற?
இது விபூதி அள்ளி நீ கண்ணத்துல அடிப்ப.
அப்படி அடிக்கூடாது. Oh my God, triple X WWE champion. Oh my God. எப்போ இன்னைக்கு படியேற முடியல.
அந்த கொல்லையில காஞ்ச பட்டு சேலைய பார்த்தா
என்னடா அம்மா, என்னடா சுடுகாட்டுல எரிஞ்சது மாதிரி உட்காந்துருக்க?
நான் பெத்த மவனே மகராஜா.
டேய், குறி வாக்கவா வேணாமா?
குறி நீ பாரு, நான் பாரு, நான் பாடுறேன். உலகத்தை நீ எனக்கு நான் உன்னை பார்க்க சொன்னா
உனக்கு தாண்டா பாக்குறேன். இதுக்கு தானே இப்ப அரைஞ்சேன்.
நான் உன்ட்ட குறி வாக்கணும்னு சொன்னேனா? ஓட்ட எதுக்கு? நான் சேகர் கோடா இங்க இருக்காரு, அவர்கிட்ட போய் பார்த்துட்டு போறேன். குறி பார்ப்பேனப்பா, போ நீ போ, நான் அவர்கிட்ட பார்த்துக்கிறேன்.
நல்லா உட்கார்றா.
நல்லா உட்கார முடியாது. நல்லா இருக்கு.
உன் வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு சொல்லி வர்றேன், அதுக்கப்புறம் திருந்தி பொழைச்சுக்கோ. பூட்டுனா கதவு இருட்டு.
பூட்டுனா கதவு இருட்டா? ஏன் உள்ளுக்கு ரைட்டு போட்டு விட்டா எரியாதா? பூசாரி வாயில வைக்க வர்றாரு.
டேய், மயக்கிட்டா.
மைக்கத்தே வாயில வைக்கிறாருன்னா இப்ப வேற இடத்துல வாயில வைக்கிறாரு.
ஓட்ட பிரிச்சா ஓட்ட.
ஓட்டை பிரிச்சா ஓட்டை தான் சாமி. ஓட்டை பிரிச்சா ஓட்டையா தானே இருக்கும். இது என்ன, இதெல்லாம் என்ன ஒரு
சொல்ல விடுப்பா.
நல்லா சொல்ல விட்டு கையை விட்டு
நடந்தா தடவிழுகுது.
கீழே சேரா இருந்துச்சா?
சோதனையை சொல்ல விடுப்பா. நட்ட வயிறு நட்டமா நிக்குதுடா.
அப்புறம் என்னடா குப்பரை கோடா நிக்கும்? இதெல்லாம் என்னடா? ஏய் கோடா யூரா ஏமாத்துறீங்களா நீங்க?
உன் வாழ்க்கையில அத்தனை சோதனை இருக்கு. செங்கக்கல்லு காயல.
ஆமா, மழை அடமழையா பெய்யுது. தை மாசம் அறுத்துக்குருவோமா?
சொல்ல விடுப்பா.
இது என்ன உடுக்கு சாமி? இந்த உடுக்கு என்ன?
செம்புடுக்கு.
செம்பு உடுக்கு. ஏன்டா ஒரு கரும்பு உடுக்கு உடுக்கு அடிக்கிறீங்களா?
அரிசி ஓட்டா ஒல ஒதிக்கல.
ஆமா, ஸ்டவ் எரிக்க சிலிண்டர் காலியா போச்சான். இப்ப போய் சிலிண்டர் பரமா ஒரு சிலிண்டர் தூக்கிட்டு வா.
கரண்டியா அள்ளுனா பொங்கச்சோறு வரலடா.
நீ என்னடா மதுரை என்னடா பொங்க அரிசிதான் போடவே, அப்புறம் எப்படி பொங்க சொல்லுவாங்க?
வாழ்க்கையில இப்படி சோதனை நடக்குதுன்னு சொல்லி வரேன்.
வாழ்க்கையில உலக்கைய விட்டேன்.
வண்டிய ஸ்டார்ட் பண்ண பெட்ரோல் இல்ல.
ஆமா, பெட்ரோல் காட்டு பழுக்கு அடப்பு.
என்னடா வண்ட
கோடாங்கி வாழைப்பழம் சாப்பிட சொன்னா சாப்பிட்டுக்கிறேன் இரு.
என்ன திந்து அத்தி மரம்
வேப்ப மரம். போயிடுச்சு போயிடுச்சு.
விளக்கண்ண அரை லிட்டர்.
நல்லெண்ணா 1 லிட்டரு.
கருப்பனுக்கு என்ன காப்பு சேர்த்தா?
ஓ,
வேலுக்கம்பு 2,
வெட்டருவா 3,
ஏலே மளிகை சட்டியா ஒரு நான் உனக்கு சொல்ல வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
காத்தடிச்சு கிறங்குது.
காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா. அப்படியாடி அப்படியாடி ஊம் சொல்றியா மாமா, ஊம்ப சொல்றியா? அடே
அன்னை முனி தங்கச்சி காலியா அவ தலைய விரிச்ச ஆடையில பட்ட மரம் கீழே உதிருதுடா என் சாமி. இன்னும் 100 ரூபா சம்பளத்துக்கு, இந்த 100 ரூபா சம்பளம் வேணுமா? என்ன எந்த சாமியாவது இப்படி ரிவல்ஸ்ல வருமாடம்? டேய் டேய், காலை அன்னைக்கு பசங்க நெஞ்சில எத்தனை இப்ப எதுக்கு என்ன வந்து சாமி?
என்ன அங்கிட்டு வந்துட்டேன்?
இங்க வாடா,
என்ன சாமி அடைச்சு?
அருள் பிடிச்சிச்சு, இங்க வாங்க.
ஐயோ, நீங்க அடிக்கிற அடியில அருள் குண்டக்க குண்டக்க பிடிக்குதே.
சமாளிக்கிறியா? வரி தெரியல. அடியே உன் நடிப்பு எனக்கு தெரியாதா? வரி தெரியாம ஏ அவங்க அனுப்புவாங்க, நான் அனுப்புவேனா? என்ன சொல்றேன்னு தெரியாம அதுனா ஏ எல்லாம் யாரெல்லாம் ஏமாத்துறாங்களா?
எப்பா வாழைப்பழம் பழுத்துரு,
ஏலே ஏ ஏ இதெல்லாம் ஏய் அந்த என்ன சொல்றேன்னு தெரியலைன்னு சொல்லிட்டு உடுக்க வச்சுட்டு போ. வாழைப்பழம் பழுத்து வளர்ந்தது தெரியாதா? இது தெரியாதப்பா. வாழைப்பழம் பழுத்து வளர முடியும் யாருக்காலும் தெரியாது.
வாழைப்பழம் ஒரு சீப்பு.
திண்டு விட்டாங்க 16 பழத்தை.
சாமிக்கு படைக்க சொல்றேன். நல்லதங்க மூணு,
நல்லதாங்க செத்து போச்சு 7 பிள்ளையும் கிடத்துல தள்ளி.
நல்ல தேங்காய்,
நல்ல தேங்காய் ஏன்னா நல்ல தேங்காய் வாங்கும்.
ஊதுவத்தி ஒரு வாக்கெட்டு,
பத்தி குச்சியா ஊதுவத்தியா?
ஊதுவத்தி தான். சுடா ஒரு கிலோ.
ஏன் கடை வைக்க போறீங்களா?
சாமிக்கு இது பண்ண போறோம்டா. முத்துன காக்கடா ரெண்டு
முத்துன்னு காக்கடாயா? ஆடு நிறையா வச்சுருக்கீங்களா? பொட்டையாடு கெடாக்கி போட பாக்குறீங்க.
பெற்றது.
கோயில் கருப்பனுக்கு.
கூவுன செஞ்சவ ஒண்ணு. அவங்க
ஏ அவங்கள முதல்ல ஒரு போட்டா அப்படி. ஏ கேமரா அப்புறம் அங்கிட்டு திருப்பு.
நான் வச்சண்டா ஒரு கால கண்ணோத்து எல்லையில காத்தடிச்சா மேகம் கருக்குது, அட இடியோட மழை பெய்யுது, உழுகுன கலப்ப வளையுது, ஓட்டுன மாடு மண்டி ஓடுது. உன் குடும்பத்துல என்ன குறை இருக்குது?
கொழுவு மழுகி போச்சு, கொழுவு அடிச்சு விடுறீங்களா?
உழைச்சு உழைச்சு தேயுதுடா உன் உடம்பு, அதுக்கு நாலு பேரை புடிச்சு நீ உறங்கு,
எனத்தை பிடிச்சி ஐயா, இடத்த பிடிச்சி வரங்க சொன்னீங்க.
நாலு பேரை புடிச்சு உறங்குன்னு.
4 பேரை இகனக்குள்ள கிணக்குள்ள கூப்பிட்டுக்கிறவா, மணப்பாறையில் போய் கூப்பிட்டுக்கிறவா? வளர்ந்தாளா குட்டை நாளாளா?
உள்ள ரெண்டு பெண்ணுக்கு பின்தொடர்ந்த நொண்டி சோனையா
இப்பதான் அந்த புடிக்க வந்திருக்கீங்க.
இழுத்து வாட அந்த பெண் மகளை நான் விரட்டு ரெண்டா கலியேறி கோடாங்கி.
கோடாங்கி குடிச்ச வேய் போகவே மாட்டேங்குது கூட. ஆடா ஆடு.
உன் வாயை அப்படி வைக்காத. சிறுநாய் பீதுன்றது மாதிரி இருக்கு மயிர் மயனே.
இல்லை கூட நல்லது கெட்டது ஒண்ணு கூட ஆகல. ஒரு மாதமாச்சு பிடிச்ச வேய் போக மாட்டேன்.
கூட்டு வா,
வீட்டுக்குள்ள முளைஞ்ச விரட்டி விரட்டி வெட்டுறா. நான் கூட்டு போக முடியாது, நீங்க போய் கூட்டு வரீங்களா?
கூட்டு வாப்பா. பழம் பழத்து மீனாட்சி அங்கமெல்லாம் சுத்தி வந்து. ஏலே, நீ பேய் வேட்டை கூட்டு வரியா, மஞ்சூரட்டுக்கு மாடு கொண்டு வரியாடா? ஏ யாரா அந்த கீரை முண்டை?
ஐயோ,
இதே ஜாக்குன்னு அந்த பிள்ளைய தடவுறையான் பாரு. டேய்
ஒரு நாள் வருவாங்க, ஒரு நாள். ஐயோ,
ஏய் ஏய், ஹலோ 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 ப்ரோ, இது ஓவர். No no touch. டேய் அடியே கூறுகட்ட கொங்க பையன் மகளே, அவன் இதே ஜாக்குன்னு எல்லாத்தையும் தடவுறேன், நீ சொரிய கொடுத்த மாடு மாதிரி நக்கிக்கிட்டு இருக்க.
எனக்கு வேணும்.
உனக்கு வேணுமா
இத்தனை வார்த்தை முன்னுக்கு கேட்டேன்னா நான் எப்படி தர்றது? வேணும் வேணும்.
தம்பி? மண்டி ஓட சொல்லுப்பா.
எப்படி எந்த வகையில வண்டி ஓட சொல்ல?
இப்படி சுடோன்.
வண்டி ஓடு, வண்டி ஓடு.
வாடா, உன்கிட்ட மண்டி போறதுக்கு நான் போய் வேற எங்கேயாவது.
ஏய் வா,
ஏன் தடா இங்க வாடா.
உட்காரு உட்காருக்கா உட்காரு.
அப்போ கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க மேலக்காரங்களே. தங்க நல்ல நட நடந்து இந்த புள்ள நட நடந்து, தங்க நல்ல இந்த புள்ள நட நடந்து, ஏன் நட நடந்து அது தண்ணிக்கு தான் போகையில பின்தொடர்ந்த அது நந்தி நல்ல சோனையா அடா ஜோனையா உன்னை பின்தொடர்ந்த அடி ஏழரையில் அடி உணரையா ஏன் உணரையா தங்க நல்ல நட நடந்து புள்ள நட நடந்து தண்ணிக்குத்தான் போனாலடா இந்த புள்ள போனாலடா. ஆகாத நட நடந்து இந்த புள்ள. தம்பி மிஸ்டர் ஒட்டனை குச்சி இங்க வா. நீ இதே ஜாக்க வச்சு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய் நீ இங்க உட்காருமா.
ஐயா பேய விரட்டிடாதீங்க. பேய் இருக்கும் போதான் புடிச்சுக்கிறேன்.
உட்கார சொல்றா.
பேய் பிடிச்சுட்டா நீ தொடவே விட மாட்டாளே.
உட்கார்த்தா ஏத்தாய். உன்னை யாரு குடிச்சா? நீ தண்ணிக்கு போ.
அப்படி அப்படி வண்டி ஓடு, வண்டி.
என்னங்க என்னைய வேலை
வசனம் மறந்து வச்சு முண்டைக்கு என்ன டைலாக் சொல்லி கொடுத்துருக்கேன்?
திணறாத.
என்னைய கூட இப்படி தொடவில்லையாடா அவ.
என்னைய வேலை வரும்போது 10 பேரை பிடிச்சாங்க.
10 பேரு உன்னைய புடிச்சானடி, ஏ புடிச்சானடி, ஏ பக்குவமா நானு விரட்டி வாரேன். அடி 10 பேரு என் உள்ள புடிச்சா, அடி 10 பேரு உன்னைய புடிச்சிருந்தானா தலையை எங்க கொண்டு விடுறியா பாரு.
இல்ல மண்டை வந்த வழியே திரும்பி போக மாட்டு வார்த்தை.
நீ கொல்ல பாக்குறானு கொல்ல.
மண்டி ஓட சொல்லுப்பா. டேய் காலை இழுச்சு வைக்க கூடாதுன்னு சொல்லு.
ஏய் காலை எடுத்து வைக்காத. ஏ மழை கோடாங்கி பக்கம் நீட்டாதையே.
யாரு ஐயோ டேய் உண்மையான பொண்டாட்டி தொடர்ற மாதிரி எல்லாமே பண்றியாடா. கடைசியில நான் மாமா ஆயிட்டேன் பாரு. நீ வண்டியில தானே வருவ.
ஐயா கோடாங்கி இன்னைக்கு எனக்கு சம்பளம் வேணாம்.
ஏய் ஏய் அனிதாச்சி, அது பேர ரஞ்சிதாவா? ஏய் அவனுக்கு போய் கம்பெனி கொடுக்குறீ, நீ எவ்வளவு லொப்பச்சிருக்கியா இருப்பவரு.
கரும இந்த கரும கொண்டு போய் கம்மியா கொடுக்காம என்ன பண்ணுவேன்?
இவாரு
வா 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 வா.
எனக்கு கொடுத்தாதான்
அண்ணே ஒரு 5 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணுவேன், மொத்தமா எரிச்சிடுறேன் பெட்ரோல் இல்லாம.
சொல்லாதீங்க, கண்ணு தெரியாது.
லைட் ஆஃப் பண்ணுவா. ஐயோ அவன ஒரு 1000 இன்னொரு 1000 சேர்த்து உங்களுக்கு தர்றேன்.
ஐயோ, எனக்கு வேணும்.
ஐயோ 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 அழுகாதே அழுகாதே அழுகாதே.
தண்ணி நல்ல கொடம்பு எடுத்து இந்த புள்ள கொடம்பு எடுத்து, என் தண்ணி நல்ல இந்த புள்ள கொடம்பு எடுத்து, என் கொடம்பு எடுத்து, என் தங்கரதா நீ நடந்து வர. தண்ணி வெள்ளி குடமெடுத்து என் மச்சான் கோமாளி.
சாமி இந்த பேயை கொண்டு போய் சின்ன பெரிய எடுத்து வந்துடுறேன்.
அடுத்த கூட்டம் வர
ஆனா இன்னொரு பேய் இருக்கு சாமி, அதுதான் அடங்கவே மாட்டேங்குது.
புடியா புடி
எதை முடியா?
தூக்குடா.
ஐயா
இப்படி வச்சு தூக்குறா, பாவாடை தூக்கி விட்டுறாரு மயிர் மேனே.
என்னையா தூக்கியா?
கைய தூக்குறா. ஏய் டேய் டேய் உன் நடிப்பு நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா. ஏய் ரஞ்சிதா எல்லாத்தையும் பிணைஞ்சு எடுத்துட்டானே.
அட தூக்கியா,
ஆமா
தூக்கு.
ஏய் எல்லா ஜாலியும் முடிச்சுக்கிட்டியாடா.
புடியா.
டேய் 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 இங்க வாடா.
விடு.
டேய் நான் பொழந்துறேன், பொழந்து வாடா.
ஏய் போட்ட.
ஏய் மருதமணி வந்துடுறா. ஏய் வா.
ஐயோ ஐயோ,
டேய் டேய் வாடா வாடா.
டேய் என்னை விடுறா. சேர்ந்து
அத்தா அத்தா அத்தா. அட இது யாரா?
என் பொண்டாட்டி சாமி.
உன் பொண்டாட்டி இப்படி. டேய் ஏமா டேய் இங்க வாடா. இன்னிலிருந்து என் சிசிய இங்க வா வாடா
ஏய் சாமி சாமி வந்து கழிச்சிட்டு போ சாமி.
வாடா.
ஓ ஐயா, ஏய் வாய்ப்புல வாயா. ஐயா ஐயா அடிச்சுட்டு போங்க ஐயா.
ஏனே ஏன்
என்ன நம்பி என் குடும்பம் இருக்கு சாமி.
வா இத புடுறா.
ஐயோ நான் இதை புடிச்சு
ஏய் ஏய் இவ பேயாரால தீபாவளிக்கு என்ன தச்சு குளிச்சுட்டு மண்டே வளர்ந்துறான்டா அவன்.
சாமி
டேய் பொழந்துரு. என்னடா பொண்டாட்டி கொண்டு வர மயிர் பொண்டாட்டி.
ஐயா சாமி, நானே அடக்கி பார்க்கிறேன், அடக்க முடியல.
ஏய் காக்கடா வரட்டான்டா இங்க வர.
ஐயோ
அடே தட்ட.
அடி லூசு முட்டி. ஐயோ ஐயோ சாமி. ஐயா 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 ஐயா.
அண்ணே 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 மருதமணி வாடா. என்னடா ஒத்த விட்டு நாய் மாதிரி ஆயிட்டிய? அதே ஏழை நம்மள இப்படி ஆக்கிட்டு வாங்கிறா. நான் ஆள் பாக்குற மாதிரி ஆயிட்டேனடா. நீ யாருடா முத? நான் மயத்தை புடுங்கின புருஷன். ஏய் அந்த லம்பாடி முட்டையை உள்ள வச்சோம் கொண்டே விடுவோம்டா. அவன் என்னையும் போட்டு பாடப்படுத்த தட்டெடுத்து அங்கிட்டு வைங்கிறான். இப்ப சீர் சேரல மேன். நோ கோடாங்கி நான் கிளம்புறேன்.
சாமி பூசாரி
ஏய்
சாமி சாமி.
அதான் ஹலோ சட்டி போடல மேடம்.
அடியே நான் புடிச்சுக்கிட்டேன் புடிச்சுக்கிட்டேன் சாமி.
விடுறா. டேய் டேய் மருதமணி, காலை விடுறா. டேய் இல்ல குஞ்சு குடுறா.
காலை விடு. ஐயோ ஐயோ மருதமணி குளோஸ்,
டேய்
அடே புர்ரா.
மருதமணி குளோஸ்.
ஆத்தா புர்ரா. கைய பிடிப்பா, கைய பிடிப்பா.
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் சாமி, புடிச்சிட்டேன்
ஏன்டா பேய் வெட்ட வந்தீங்களா, ஆடு உரிக்க வந்தீங்களாடா?
புடிச்சுக்கிட்டேன் சாமி.
டேய் இப்ப ஓவரா பண்றாடா, அரைஞ்சு உருண்டா மயிர் மலை.
போய்.
போடாங்க. நீங்க இந்த காலை பிடிச்சுக்கோங்க.
போடாங்கி.
ஏய் ஏய் ஏய், என்
அதான் அதான்
நான் சொல்றேன்
பொண்டாட்டி என்ன செய்ய போறீங்க?
அதான் அதான் கேக்குறதா, இங்க வாத்தா கேக்குறதா.
கேளியா? போடாங்கி.
அதான் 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 பொறுமை.
பொறுமையா பொறுமையா சொல்லு சாமி,
அட காலை விட்றா, காலை விடுங்கடா.
பொறுமையா சொல்லு சாமி,
காலை விடவா, கால் போடலாம் இருக்கு.
பொறுமையா சொல்லு. என் சேலை பிடிக்காதே பூசாரி.
குடிக்கலடா.
சரி சரி, எதுல
அட அந்த இதுல வைடா, அங்க வைடா. டேய் தூக்குடா.
சாமி முடியல, ஒரு கை போடுறீங்களா?
இருடா, அங்க போடா.
ஏய், இதுல உட்கார வைடா.
ஆசை
குச்சி சாமி, குச்சி குச்சி குச்சி. குள்ளாச்சு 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 குள்ளாச்சு.
என்ன சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி பிணையறாடா. இங்க வா.
மருதமணி சிட்டு மாத்து.
அடே இவ பெரிய ரெவடிடா. ஹலோ வேணாம், இன்னைக்கு எனக்கு நேரம் சரியில்லை, வெள்ளிக்கிழமை வர சொல்லு.
ஏய் கோடாங்கி, எந்திரிச்சு போனா உன் குஞ்சு காணா போயிரும்.
சரி.
இருப்பா இருப்பா, நான் புடிச்சுக்கிறேன்.
ஏன் பூசாரி ஒரு சின்ன சந்தேகம்.
உருண்ட மலை திரண்ட மலை ஒய்யார கழுகு மலை பாசி படந்த மலை என் கண்ணமத்து நாளு நான் படுத்திருந்தேன் பஞ்சு மலைய கண்ணமத்து நாளு. ஓடு ஓடக்காடு ஓடப்பா காடு உள்ள ஒளிஞ்சு நீக்கும் கொய்யா காடு. கொய்யா காட்டுக்கு உள்ள வந்து கூட்டாஞ்சோறு ஆக்கிடுவோம். ஓடு ஓடக்காடு ஓடப்பா காடு.